தங்க விலை தலைக்கு மேலே போய்கிட்டே இருக்கு, தாங்க முடியல. ஒரு கிராம் தங்கம் எவனா வாங்குறவனை பார்த்தா பா சமூகம் பெரிய இடம் போல அப்படின்னு நினைக்க தோணுது. பத்தாயிரம் ரூபா ஆயிருச்சுக்கே, பத்தாயிரம் ரூபா ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து ஒரு லட்ச ரூபா தொட்டுரும் ஒரு பவுன் அப்படின்றாங்க. எங்கே போகுதுன்னு தெரியல, எப்படி வாங்குறதுன்னு தெரியல. நம்மளால வாங்க முடியலன்னா ஏழைக்கே தெழுவுண்டயா இந்த இருக்கே உங்களுக்கு கோல்டு அப்படின்னு சொல்லி நைன் கேரட் கோல்டுக்கும் இப்போ ஹால்மார்க்குக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் மிடில் கிளாஸுக்கும் தங்கத்தை எப்படியாவது வாங்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ஜாக்பாட்டாக அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நைன் கேரட் கோல்டு அப்படிங்கிறது என்ன? இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹால்மார்க்குங்கிறதே அதுக்கு கொடுக்காம இருந்தாங்களா? இப்போ வந்து திடீர்னு அதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது என்ன புதுசாக கொண்டு வரப்பட்ட மேட்ரா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வரும்ல. அதுதான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கோல்டு அப்படிங்கிறது இந்தியாவில் ஆடை ஆபரணத்துக்கு வாங்குறதை தாண்டி அதை ஒரு முதலீடுக்காக வாங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக இந்திய பெண்கள் வந்து, அதுவும் தென்னிந்திய பெண்கள் வந்து, அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் வந்து தங்கத்தை நான் ஆசைக்கு மட்டும் வாங்கலைங்க, குடும்பத்துடைய தேவைக்காகவும் வாங்குறேன். ஏதாவது ஒரு ஆத்திர அவசரம்னா நம்ம தங்கத்தை வச்சு நம்ம வந்து தப்பிச்சிடலாம்ல, அதுக்கு தான் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி கோல்டை வந்து அதிகமாக வாங்கக்கூடிய பழக்கத்தில் இருக்கிறவங்க. அப்படி ஃபிசிக்கலாக கோல்டை வாங்குறதுனால உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு தங்கத்துடைய ரிசர்வ் அப்படிங்கிறது இந்தியாவில் தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தென்னிந்தியாவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை இருக்குது. யூஎஸ்ஏவுடைய கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற கோல்டு அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோல்டுங்கிறது இருக்குது. அந்த அளவுக்கு நாம் கோல்டை வாங்கி வாங்கி வைக்கிறோம். ஸோ கோல்டு அப்படிங்கிறத நம்ம ஆபரணத்துக்காக வாங்குகிறோம், அவசர தேவைக்காகவும் வாங்குகிறோம். அப்படிங்கிறதுனால எவ்வளோ விலை ஏறினாலும் கடன் வாங்கியாவது கோல்டு வாங்கிடணும் அப்படிங்கிற நிலமையில தான் நம்ம வந்து கோல்டை வந்து வாங்கிக்கிட்டே இருக்கோம். இப்படி தங்கங்கிறத கஷ்டப்பட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க, இஷ்டப்பட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க. தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே இருக்குப்பா, எப்படியாவது நம்ம வந்து ஒரு பத்து பவுன் வாங்கி போட்டோம்னு வச்சுக்க, அது அடுத்த வாட்டி வளரும்போது செம லாபம் பார்க்கலாம், ஆறு மாதத்துலேயே சரியான நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கோல்டை வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தங்கத்தோட விலை ராக்கெட் வேகத்தில் உயர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது சரியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. இப்போ வாங்கி போட்டால் போதும், ஏன் செட்டில் ஆயிடலாம், அது பாட்டுக்கு வளரும், லாபம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் தங்கத்தில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறது சரியான ஒன்று கிடையாது அப்படிங்கிறதான் முதலீடு பற்றின அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க பலரும் சொல்லக்கூடிய கருத்து. ஏன்னா தங்கத்துடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு கிராஷ் ஆயிருக்கு, இல்லைன்னா எட்டுலேருந்து பத்து வருஷம் எந்த சேஞ்சுமே இல்லாமல் அப்படியே நிலையாகவே இருந்திருக்கு. இப்படி பல விஷயங்கள் தங்கத்துக்கு நடந்திருக்கு. ஸோ தங்கத்துடைய விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு மொத்த பணத்தையும் தூக்கி தங்கத்திலே இன்வெஸ்ட் பண்ணாமல் அதில் ஒரு சில போர்ஷன்ஸை எடுத்து இந்தியாவில் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லேயே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும். ஆனால் நம்மள பல பேருக்கு ஒரு பயங்கிறது இருக்கும், கம்பெனிஸில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, அது சேஃப்டியாக இருக்குமா, ஒருவேளை வந்து நம்ம போட்ட பணம்லாம் நஷ்டமாயிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயங்கிறது இருக்கும். அதனாலேயே நம்ம அதை தவிர்ப்போம்.
ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய முதலீடு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃபாக இருக்கிற மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, மார்க்கெட் நல்லா செயல்படக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதன் மூலமாக நல்ல ரிட்டர்ன் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் HDFC life அவங்க புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய என்எஃப்ஓ மூலமாக நமக்கு தந்திருக்காங்க. அவங்களுடைய top five hundred multi factor fifty fund அப்படிங்கிற என்எஃப்ஓ தான் அது. ஆனால் இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறது செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான். அதாவது இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. நாட்கள் கம்மியாக இருக்குது. அதனால் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் முழுசாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் முழுசாக படித்து பாருங்கள். உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. நீங்கள் இந்த கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் படித்து பார்க்கலாம். இமீடியட்டாக உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதோட என்ஏவி பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். இந்த இண்டெக்ஸுங்கிறது எந்த என்எஃப்ஓ பேஸ் பண்ணியிருக்கோ அது தொடங்கின காலத்துலேருந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் அளவுக்கான ரிட்டர்ன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அதுவே கடந்த ஐந்து வருடங்களில் அதோடைய சிஏஜிஆர் பார்த்தோம் அப்படின்னா twenty eight point one percent அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் கட்ட போகிற ப்ரீமியமை விட நூற்றி இருபது மடங்கு அதிகமான அளவுக்கு உங்களுக்கு லைஃப் கவர் அப்படிங்கிறதும் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதோட per year two point five lakhs invest பண்ணுறவங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்னுங்கிறது டேக்ஸ் ஃப்ரீ. என்ஆர்ஐஸ் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். மாதம் பதினெட்டாயிரம் ரூபா அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது இருக்குது.
மட்டும் இல்லை, எல்லாமே இங்கிலீஷ்லேயே இருக்குப்பா, ஒன்றும் புரியல அப்படின்னா அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸுங்கிறது தமிழ்லேயே இருக்குது. இல்லை நேரடியாக யாராவது வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரெக்வஸ்ட்டுங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். நேரடியாக உங்கள் வீட்டுக்கே அவங்களுடைய ஏஜென்ட் ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆனால் மறந்துடாதீங்க, இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இருக்குது. அதாவது இன்னும் எட்டு நாள் தான் இருக்குது. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்க் மூலமாக இதை பற்றின டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக படித்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக அவசியமான ஒன்று. நீங்கள் கீழே தெரியக்கூடிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட அதை பற்றின டீட்டெயில்ஸ் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி ரொம்ப டேஸ் கம்மியாக இருக்குது. லேட் பண்ணிடாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துருங்க. இப்போது அந்த நைன் கேரட் கோல்டு மேட்டருக்கு வருவோம். இந்த நைன் கேரட் கோல்டுங்கிறது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, எதுக்கு வந்து திடீர்னு அதுக்கு hallmark அங்கீகாரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஹால்மார்க்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இந்த hallmark அப்படிங்கிறது ஒரு குறியீடு. நீங்கள் நகை வாங்க போனீங்க அப்படின்னா பிஸ் hallmark அப்படின்னா அந்த நகைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல வந்து குத்திருப்பாங்க. ஐஎஸ்ஓ சிம்பிளுங்கிறதும் அதில் இருக்கும். இது வந்து என்னென்னா நீங்கள் வாங்கக்கூடிய நகை அப்படிங்கிறது தரமானது தான் அப்படிங்கிறத உறுதி செய்கிறதுக்கான குறியீடு. கவர்மெண்ட் தரப்புல இருந்து வைக்கக்கூடிய குறியீடு இது. இது வந்து நீங்கள் வாங்குற கடைக்காரங்க வைக்கக்கூடிய அடையாளம் கிடையாது. இந்த hallmark சிம்பிள் அப்படிங்கிறது ரொம்ப பழமையான வரலாறு கொண்டது. கிபி நான்காம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே இப்படி தங்கத்தின் மேலே குறியீடு வைக்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது ஐரோப்பாவில் வந்துருச்சு. குறிப்பாக பைசன்டைன் எம்பையரில் இதற்கான வழிமுறை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஆனால் அப்போ இருந்த நடைமுறைங்கிறது ஒவ்வொரு நகை கடைக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து எங்கள் கடையில் வாங்குற நகை தாங்க சுத்தமான நகை அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக அந்த சிம்பிள் அப்படிங்கிறத போட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட்டே அதை கையில் எடுத்து இந்த முத்திரையை கொடுக்க ஆரம்பித்தது எப்போ அப்படின்னா மிடில் ஏஜஸில். குறிப்பாக ஐரோப்பாவில் தான் இது அஃபிஷியலாக வந்து நடைமுறைக்கே வருது. முதல் முதல்ல பிரான்ஸ் அரசராக இருந்த ஒன்பதாம் லூயிஸ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது வருடம் இந்த நடைமுறைக்கு கொண்டு வர்றார். அரசு சார்பில் தங்கத்தையும் மற்ற ப்ரெஷியஸான மெட்டல்ஸ், சில்வர் மாதிரியான மெட்டல்ஸ் எல்லாம் வந்து அளவீடு செஞ்சு அதில் எந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அதுக்கு ஒரு முத்திரை, அதிகாரப்பூர்வ முத்திரை கொடுக்கிற வழக்கத்தை வந்து கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறமா பிரான்ஸுக்கு ஆட்சிக்கு வந்த ஐந்தாம் பிலிப் வந்து என்ன பண்றாருன்னா அதை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்துறாரு. பிரான்ஸை ஃபாலோ பண்ணி பிரிட்டனும் அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றாங்க. முதலாம் எட்வர்ட் அரசர் வந்து இங்கிலாந்துல அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றார். அதுக்கப்புறமா அது உலகம் முழுக்க இதே மாதிரியான ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரப்படுது. அப்படி வந்தது தான் hallmark ஸ்டாண்டர்ட். இந்த hallmark ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது என்னன்னா பொதுவாக ப்ரெஷியஸ் மெட்டல்ஸுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு உத்தரவாதம். இது உண்மையிலேயே தங்கம் தான், இது தங்கத்தில் தான் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற குறியீடு தரக்கூடிய உத்தரவாதம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஏமாத்திடுறாங்க மக்களை, அதிகமாக வந்து மக்கள் ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிறதுனால அதை தடுக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருந்தாங்க. இந்தியாவில் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னா ரெண்டாயிரம் ஆண்டில் தான் நடைமுறைக்கு வருது. இந்தியாவுடைய பல பொருட்களுடைய தர மதிப்பீடை வந்து உறுதிப்படுத்தக்கூடிய பிஸ் அமைப்பு, பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு தான் வந்து நீங்கள் டிஎம்டி பார் கம்பியிலெல்லாம் இது ஐஎஸ்ஓ தர உத்தரவாதம் பற்றது அப்படின்லாம் நம்ம போஸ்டர் ஒட்டுறதை பார்த்துருப்போம். நிறைய ப்ராடக்ட்ஸுக்கு இந்த ஐஎஸ்ஓ முத்திரை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தங்கம், வெள்ளி மாதிரியான நகைகளுக்கும் அந்த மாதிரியான மெட்டல்ஸுக்கும், ப்ரெஷஸ் மெட்டல்ஸுக்கும் தர உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க இந்த அமைப்பு மூலமா. அதுதான் பிஸ் hallmarking அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்துல இது நம்ம நாட்டில் நடைமுறைக்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. சரி, இதுல உத்தரவாதம் தருவாங்க உத்தரவாதம் தருவாங்கன்னு வருதுல, என்னையா உத்தரவாதம் தருவாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த கேரட் மேட்டர்லாம் வரும். நம்ம சாப்பிட்ற கேரட்டு கிடையாது. இந்த கேரட்டுங்கிறது என்னன்னா நம்ம அந்த ப்ரெஷஸ் மெட்டல்லாம் இருக்கு இல்லையா, அதை அளவீடு செய்யக்கூடிய ஒரு முறை. அதாவது நம்ம ஒரு தங்க ஜுவல்லரி வாங்குறோம் அப்படின்னா அதுல எந்த அளவுக்கு தங்கம் சேர்க்கப்பட்டிருக்கு, மீதி எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வேற மெட்டல் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய விதம் தான் இந்த hallmarking சிஸ்டம் அப்படிங்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தங்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தங்கம் அப்படிங்கிறத தனியாக பயன்படுத்தி ஒரு ஜுவல்லரி அப்படிங்கிறத செய்ய முடியாது, நகையே செய்ய முடியாது. ஏன்னா அது உடஞ்சு போயிடும். தங்கத்திலிருந்து ஒரு நகை செய்யணும் அப்படின்னா அதை நம்ம இன்னொரு மெட்டலோட ஒன்றா சேர்த்து தான் நம்ம வந்து நகை அப்படிங்கிறத உருவாக்க முடியும். அதான் தங்கத்தோட செம்பு கலந்து நகை செய்யறது வழக்கமான ஒன்று. இதுல மற்ற எந்த மெட்டல் எவ்வளவு அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தூரம் தங்கம் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தங்கத்துடைய பியூரிட்டி அப்படிங்கிறது வகைப்படுத்தப்படுது.
அப்படி தான் twenty four carat gold, twenty three carat gold, twenty two carat gold, eighteen, fourteen, ten, nine இதெல்லாம் வந்தது. இதில் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு அப்படிங்கிறது தான் purest form of gold. Ninety nine point nine percent அளவுக்கு அதில் வந்து கோல்டு இருக்குது, பாயிண்ட் ஒன் பர்சன்ட் அளவுக்கு வேறு மெட்டலுங்கிறது அதில் கலந்துருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய அடையாளம். சரி, இதில் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுங்கிறது ஏன் வருது? ஏன் அதை டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்கிறாங்க? ஏன் கேரட்டுன்னு சொல்கிறாங்க? அது ninety nine point nine percent இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு தோணலாம். அங்கே தான் மேட்ரு வருது, ஹிஸ்ட்ரி வருது. ரோமானியர்களுடைய காலகட்டத்தில் சாலிடஸ் அப்படிங்கிற ஒரு விதையை வந்து காசாக பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ ஏன்னா ஒவ்வொரு விதையுடைய வெயிட்டுங்கிறது மாறும். அப்படி வெயிட்டு மாறுறதுனால சரியான அளவுக்கு தான் நம்ம வாங்குறோமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அதை சரி பண்ணுறதுக்கு தங்கம் மாதிரியான மெட்டல்ஸாலான காயினை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ரோமானியர்கள் அறிமுகப்படுத்துகிற அந்த காயினை பைசன்டைன் எம்பையர்லேயும் அதே மாதிரியான நடைமுறை அப்படிங்கிறது வருது. பைசன்டைன் எம்பையரில் தான் முழுக்க முழுக்க தங்கத்திலான காயின் அப்படிங்கிறது முழுமையாக பயன்பாட்டுக்கு வருது. அப்படி ரோமானியர்களாலையும் பைசன்டைன் எம்பையராலையும் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த கோல்டு காயினுங்கிறத பியூரஸ்ட் கோல்டு அப்படின்னு பார்த்தாங்க. அந்த சாலிடஸ் காயினை இருபத்தி நாலு பாகமாக பிரிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு ரூபா வந்து இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு ரூபா, ஆனால் ஒரு காலத்தில் வந்து பத்து பைசா இருந்துச்சு, அஞ்சு பைசா இருந்துச்சு, இருபத்தஞ்சு பைசா, ஐம்பது பைசா அப்படின்னு அந்த ஒரு ரூபாவையே ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி வந்து நம்ம பயன்படுத்தியிருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அணா ரெண்டு அணா அப்படிங்கிறதெல்லாம் கூட இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சாலிடஸ் அப்படிங்கிற இந்த காயினை இருபத்தி நாலு பிரிவுகளாக பிரிச்சிருந்தாங்க. அந்த இருபத்தி நாலு பிரிவுகளுக்கு பேர் கேரட். அதாவது நம்ம இந்த பைசா அணான்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி ரோமானியர்களும் பைசன்டைன் எம்பையர்ல இருந்தவங்களும் பயன்படுத்தின அந்த சொல்லுங்கிறது கேரட். அது ஏன் கேரட் அப்படிங்கிறது வார்த்தை வந்ததுன்னா, கேராப் சீட்ஸ் அப்படிங்கிற இன்னொரு விதையை வந்து முன்னாடி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதோடைய அடையாளமாக இதுவும் கேரட் அப்படிங்கிற பேரில் வந்துச்சு. இதை ஏன் இருபத்தி நாலு பாகமாக பிரித்தாங்க அப்படின்னா, இது எதில் வேணால் டிவைசபிள் ஆகும். அதாவது இருபத்தி நாலு எட்டால் பெருக்க முடியும், மூணால் பெருக்க முடியும், நாலால் பெருக்க முடியும், இப்படி எல்லாத்தாலையுமே நம்ம டிவைட் பண்ண முடியும். அதனால் ஈஸியாக கணக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இருபத்தி நாலு பாகமாக பிரித்தாங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது தான் கோல்டுடைய பியூரஸ்ட் ஃபார்ம் ஸ்டாண்டர்ட். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோருங்கிற வேல்யூ இருக்கு இல்லையா, இந்த வேல்யூவை வச்சு தான் கோல்டுடைய மற்ற ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதும் கணக்கிடப்படும். அதாவது ஒரு நகையில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் கோல்டுங்கிறது இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபோரை தான் பேஸ் வேல்யூவாக வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, எயிட்டீன் கேரட் கோல்டு எடுத்தோம் அப்படின்னா அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டுங்கிறது கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா eighteen divided by twenty four into thousand போட்டோம் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி வரும். அதை பர்சன்டேஜுக்கு மாற்றணும் அப்படின்னா seventy five percentage. Eighteen carat கோல்டில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கான கோல்டுங்கிறது சேர்க்கப்பட்டிருக்கு.
மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கு வேற மெட்டல் சேர்க்கப்பட்டு அந்த ஜுவல்லரி அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான். அதுவே டுவெண்ட்டி த்ரீ கேரட் பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட் அளவுக்கு இருக்கும். டுவெண்ட்டி டூ கேரட் பார்த்தீங்கன்னா ninety one point six percent அளவுக்கு இருக்கும். அதனால தான் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியா, மிடில் ஈஸ்ட் மாதிரியான நாடுகளில் டுவெண்ட்டி டூ கேரட் நகை தான் அதிகமாக விற்பனையாகும். அந்த நகையெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த நைன் ஒன் சிக்ஸுங்கிறது வேறு எதுவும் இல்லை, அந்த ninety one point six percent அளவுக்கு அதில் கோல்டு சேர்க்கப்பட்டிருக்கு. மீதி பர்சன்டேஜுக்கு வேற மெட்டல்ஸை சேர்க்கப்பட்டு அந்த நகை உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத குறியீடு தான். ஸோ இதுதான் உங்களுக்கு கோல்டு ஸ்டாண்டர்ட், புரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இதில் நைன் கேரட் கோல்டு அப்படின்னா அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் கோல்டு இருக்கும்னு நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. அதாவது முப்பத்தேழு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுக்கு தான் அதில் கோல்டுங்கிறது இருக்கும். மீதி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அளவுக்கு வேற மெட்டலுங்கிறது அதில் சேர்க்கப்பட்டிருக்கும். இதுதான் நைன் கேரட் கோல்டு. இந்த நைன் கேரட் கோல்டு அப்படிங்கிறத இப்போ தான் ஏதோ கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது பல வருஷமாக பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். இந்த நைன் கேரட் கோல்டை வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா டியூரபிலிட்டி அதிகமாக தேவைப்படக்கூடிய நகைகளுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு வரணும்னு நினைக்கக்கூடிய செயின், வெட்டிங் ரிங்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த நைன் கேரட் கோல்டை பயன்படுத்தின நகையை தான் உருவாக்குவாங்க. அதே மாதிரி இந்த காஸ்ட்லியான ரிஸ்ட் வாட்சில் கோல்டு ஸ்ட்ராப்பு போட்ட வாட்ச் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான மெட்டீரியலுக்கும் இந்த நைன் கேரட் கோல்டை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த நைன் கேரட் கோல்டுங்கிறது இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்டாக ரொம்ப வருஷம் இருக்குது. அதில் பல விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பிரிட்டன்லாம் எப்போவோ வந்து இது வந்து மினிமம் ஸ்டாண்டர்ட், தங்க நகையை உருவாக்குறதுக்கான மினிமம் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாங்க பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்திலேயே. இப்போ தான் இந்தியா வந்து இதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் இதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தங்கத்தை யாராலும் வாங்க முடியாத சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால. டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டையும் எயிட்டீன் கேரட் கோல்டையும் தான் அதிகமாக இந்தியாவில் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை வாங்கவே முடியாத நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறதுனால மக்களுக்கு பையிங் பவருங்கிறது குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நைன் கேரட் கோல்டுக்கு hallmark அங்கீகாரம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்புங்கிறது கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. ஸோ இது என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னா இந்த நைன் கேரட் ஜுவல்லரிங்கிறது அதிகமாக ஆரம்பிக்கும். இந்த நைன் கேரட் கோல்டை பார்த்தீங்கன்னா வித்தியாசமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எயிட்டீன் கேரட் கோல்டில் என்ன மாதிரியான ஒரு தரம் இருக்கோ அதே மாதிரி தான் இந்த நைன் கேரட் ஜுவல்லரி அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது சீக்கிரமாக பழுப்படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தங்கத்துடைய அளவு அது குறைவு இல்லையா? ஸோ தங்கம் மாதிரி அது எப்போவுமே பளபளப்போடு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடிக்கடி நம்ம பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சில்வர் ஜுவல்லரியை பாலிஷ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். ஸோ இந்த நைன் கேரட் ஜுவல்லரி அதிகமாகும் போது eighteen carat, twenty two carat, twenty three கேரட்லலாம் நகை வாங்க முடியாதவங்க அதிகமாக இந்த நைன் கேரட் நகைகளை வாங்குவாங்க. அவங்களுடைய தேவைங்கிறது பூர்த்தியாகும். அவங்களும் தங்க நகை போட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனில் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இப்போ கவர்மெண்ட்டுடைய அந்த hallmark அங்கீகாரம் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால என்ன ஃபியூச்சரில் நடக்கும் அப்படின்னா இந்த நைன் கேரட் நகையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா காசு வந்ததுக்கப்புறமா அதை மொத்தமாக போட்டு வேஸ்டேஜ்லாம் போக மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டெல்லாம் போட்டு ஒரு டுவெண்ட்டி டூ கேரட்டு இல்லை எயிட்டீன் கேரட்டு நகையை வாங்கலாம் அப்படின்னு மக்கள் நகர்வாங்க. ஸோ அதனால தங்கத்தை மொத்தமாக வாங்குறத நிறுத்தாமல் தொடர்ந்து தங்கம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மக்களுக்கு உருவாகும் அப்படிங்கிறதான் இந்த ஹால்மார்க் அங்கீகாரம் கிடைச்சதுக்கான முதல் விஷயம். அதுக்கப்புறம் என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து நைன் கேரட் கோல்டுக்கும் லோன் தரலாம் அப்படிங்கிற அங்கீகாரம் தரலாம். ஸோ அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கப்படும். அப்படி பார்க்கும்போது இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு ஆப்ஷனாக மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனாலேயே நைன் கேரட் கோல்டு ஜுவல்லரியும் அதிகமாக வாங்குவாங்க. அது ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறும், நகை வாங்க வேண்டிய தேவையும் பூர்த்தி செய்யப்படும். ஸோ எல்லாருக்கும் வின் வின் சுச்சுவேஷனுங்கிறது உருவாகும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன்னாலையும் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும், அதுலேயும் குறிப்பாக இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும், நம்ம ஊரில் இருக்கிற குடிமகன்கள் மாதிரி சரக்கடிக்கலன்னு எப்படி அவங்க கை நடுங்குமோ அதே மாதிரி கோல்டு வாங்கலன்னா பெண்களுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆயிரும். அதுவும் அக்ஷய திருதியை டைம்லலாம் அது உச்சத்துக்கு போயிடும். பெண்கள் நிம்மதியா இல்லைன்னா வீடு நிம்மதியா இருக்குமா, வீடு நிம்மதியா இல்லைன்னா நாடு நிம்மதியா இருக்குமா? இதெல்லாம் யோசிச்சு தான் நம்ம கவர்மெண்ட் இதை கொண்டு வந்திருக்காங்க, வேற எதுவும் இல்லை. ஸோ இது ஒரு வகையில் பாசிட்டிவ், ஒரு வகையில் நெகட்டிவ். பாசிட்டிவ்ங்கிறது என்னன்னா, நகை வாங்க முடியாத ஒரு நிலைமை நமக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கு. அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு நகையை நாம வாங்க முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷனுங்கிறது உருவாயிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதோடைய கோல்டு வேல்யூங்கிறது ரொம்ப குறைவு. Thirty seven point five percent அளவுக்கான ஒரு நகையை தான் நம்ம வாங்குறோம். அந்த நகைக்கே ஒரு சேதார செய்கூலிலாம் போடுவாங்க, அது இன்னும் நமக்கு லாஸு தான். ஆனால் அதையும் பார்க்காம நம்ம நகை வாங்க தான் போகிறோம். ஸோ நம்ம ஒரு பெரிய லாஸ்ட்டில் அந்த நகை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். ஆனால் கோல்டுங்கிறத நகையாக வாங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா இது மாதிரியான நைன் கேரட் கோல்டுங்கிறத வாங்கி லேட்டரான் வந்து நீங்கள் வந்து ஒரு அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா போட்டு கூட நீங்கள் வாங்கலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மட்டுமே யோசிக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி ஃபிசிக்கல் கோல்டு வாங்காமல் டிஜிட்டல் கோல்டாக அதிகமாக வாங்குங்க. அது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் அப்படிங்கிறத தரும். அது போக வெறும் கோல்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் மற்ற விஷயங்களும் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னும் கூடுதலான பெனிஃபிட் அப்படிங்கிறத தரும். அதனால தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்திலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஹெச்டிஎஃப்சி லைஃப் கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய புது என்எஃப்ஓ மூலமாக நீங்கள் போடக்கூடிய முதலீடுங்கிறது சேஃபாகவும் இருக்கும். ப்ளஸ் மார்க்கெட் நல்லா செயல்படும் போது உங்களுக்கு நல்ல ரிட்டர்னும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி தேதிங்கிறது செப்டம்பர் முப்பது தான். ரொம்ப ரொம்ப கம்மியான நாட்கள் தான் இருக்குது. இதை பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதை பற்றி ஃபுல்லாக படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத இப்போவே தொடங்குங்க. ஏன்னா வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக நம்ம செய்யணும். அதுதான் நம்ம ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ எது நடக்கும்னு சொல்லவே முடியாது. இப்போ அமெரிக்காவே கொந்தளிச்சிருக்குல்ல, அந்த மாதிரி கீழே தெரிய கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போவே உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரி, ஓகே பிபஸ், அடுத்த ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.